கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை உபாகமம் அதிகாரம் 5 வசனம் 33. நீங்கள் சுதந்தரிக்கும் தேசத்திலே பிழைத்து சுகித்து நீடித்திருக்கும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு விதித்த வழிகள் எல்லாவற்றிலும் நடக்க கடவீர்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை கைக்கொண்டு அதை பின்பற்றி வாழ்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் சுதந்தரிக்கும்படியாக கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற தேசத்திலே நாம் உண்மை உள்ளவர்களாக நாம் பரிசுத்தமாய் வாழும்போது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். உபாகமம் 5:33 நீங்கள் சுதந்தரிக்கும் தேசத்திலே பிழைத்து சுகித்து நீடித்திருக்கும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு விதித்த வழிகள் எல்லாவற்றிலும் நடக்க கடவீர்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற தேசத்திலே நாம் சமாதானத்தோடு வாழ, நாம் அந்த தேசத்திலே பிழைத்திருக்க, நாம் நீடித்து வாழ, நாம் கர்த்தர் நமக்கு கற்பித்த கட்டளைகளின்படி நடக்க வேண்டும். அவர் நமக்கு விதித்த வழிகள் எல்லாவற்றிலும் நாம் நடப்போமானால் நம்முடைய வாழ்க்கை சமாதானமுள்ளதாய் காணப்படும். நம்மை சுற்றிலும் இருக்கிறவர்கள் நாம் உண்மையாய் வாழ்வதை பார்த்து குறை கூறலாம். எல்லாவற்றிலும் நாம் நேர்மை உள்ளவர்களாய் நீதியாய் செயல்படுவதை பார்த்து அவர்கள் நமக்கு எதிராக செயல்பட்டாலும் அதை நாம் பொருட்படுத்தாமல் நம்முடைய எண்ணம் கர்த்தருக்கு உண்மையுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதாக மட்டுமே இருக்குமானால் கர்த்தர் நம்முடைய உண்மை உள்ள வாழ்க்கையை பார்த்து நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் சமாதானத்தோடு வாழ நமக்கு உதவி செய்வார். ஆகவே எல்லாவற்றிலும் உண்மை உள்ளவர்களாக இருப்போம். கர்த்தருடைய வழிகளை பின்பற்றி வாழ்வோம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே அவர் காட்டுகிற வழிகளில் நாம் நடக்கும்போது நம் வாழ்வு சமாதானமுள்ளதாக இருக்கும். சங்கீதம் 128:1 கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே அவருக்கு பயந்து அவருக்கு உண்மை உள்ள வாழ்க்கை வாழ்வோம். அவருக்கு பிரியமாய் வாழ்ந்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்கு உண்மையுள்ளவர்களாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் காட்டுகிற வழிகளில் நடக்க நீர் எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். ஒவ்வொருவரும் உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.